வணக்கம், கதிர் செய்திகள். கௌசானல்புரத்தில் தோழமை மறுவாழ்வு இல்லம் திறப்பு விழா. சுவிட்சர்லாந்து இந்திய நண்பர் அமைப்பினர் பங்கேற்பு. கௌசானல்புரம் இதய ஜோதி வளாகத்தில் தோழமை மறுவாழ்வு இல்லம் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவில் முக்கிய விருந்தினர்களாக உபயதாரர்கள் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த இந்திய நண்பர்கள் அமைப்பில் உள்ள பமீலா வால்ஷ் மற்றும் திரு டெட் டால் பாட் ஆகியோர் HIV பாதிப்பு இளைஞர் பயிற்சி மையம் மற்றும் தோழமை மறுவாழ்வு இல்லம் ஆகியவற்றை திறந்து வைத்தனர். முன்னதாக நமது பாரம்பரிய முறையில் அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் பாளை புனித சவேரியார் கல்வியகங்கள் ரெக்டர் டாக்டர் டேனிஸ் பொன்னையா ஆசீர்வாதம் செய்தார். இம்மையம் குறித்தும் தமது பங்களிப்பு குறித்தும் பமீலா வால்ஷ் கூறுகையில்,
I am absolutely proud to be in this room and to see the progress that has been made since we first met and heard about these children in distress. We, as Friends of India, want to help people to help themselves. And so when we talked about how we could generate income to keep these children clothed and fed and able to go to school, then this was a superb idea. And to see it actually happen is a wonderful moment. And I'd like to thank the brother Victor Das and all the people in Geneva and Switzerland who have helped us to make this happen. Thank you.
இதை உருவாக்குவதற்கு தாமும் பங்கெடுத்திருப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைவதாகவும், இதனால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பாதுகாக்கப்படுவதும் அவர்களுக்காக நிதி பாதுகாப்பு கிடைப்பதும் மகிழ்ச்சி தருகிறது என்று கூறிய அவர், இந்த வாய்ப்பினை தமக்கு அளித்த திரு விக்டர் தாஸ் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் HIV பாதிப்புக்குள்ளான இளைஞர்களுக்கான கல்வி உபகரணம் தயாரிப்பு இயந்திரத்தை உபயதாரர்கள் திறந்து வைத்து துவக்கி வைத்தனர். இதில் திரளான மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் கலந்து கொண்டனர். விஜயா வங்கியின் 1466வது கிளை திறப்பு விழா பாளையங்கோட்டை NGOB காலனியில் நடைபெற்றது. விஜயா வங்கியின் 1466வது கிளையை Tirunelveli மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை இணை இயக்குனர் மற்றும் திட்ட இயக்குநரான திரு விஜயகுமார் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் விஜயா வங்கியின் கோயம்புத்தூர் மண்டல மேலாளர் வாசுதேவன், பாளையங்கோட்டை கிளை மேலாளர் மரிய ஜார்ஜ் இளங்கோ உள்ளிட்ட திரளான அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதற்கு கண்டனம். nellai பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம்.
nellai திருவனந்தபுரம் ரயில் பாதை மின்மயமாகிறது. கோட்ட மேலாளர் ராஜேஷ் அகர்வால் நெல்லையில் புதனன்று ஆய்வு. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க உண்ணாவிரத போர் 26 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 400க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கோஆப்டெக்ஸின் கிறிஸ்துமஸ் பண்டிகை கால தள்ளுபடி விற்பனை துவக்க விழா. இந்த ஆண்டு ரூபாய் 175 லட்சம் விற்பனை இலக்கு நிர்ணயம். தென் தமிழகத்திலேயே முதல் முறையாக சிப்பிப்பாறை இன நாய்க்கு பிளேட் ராட் அறுவை சிகிச்சை. nellai கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சாதனை. ஒரு வாரத்தில் ஓட்டத்திற்கு தயாரான அதிசயம். பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து nellai பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூரில் போலீசாரால் பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதற்கும் சென்னையில் வன்முறையாளர்களால் பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டதற்கும் சென்னையில் ஒரு நாள் இரவு முழுவதும் அவர்கள் சிறை வைக்கப்பட்டதற்கும் கண்டனம் தெரிவித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
திருப்பூர் காவல்துறையை கண்டிக்கிறோம். திருப்பூர் காவல்துறையை கண்டிக்கிறோம். வழக்கு போடு, வழக்கு போடு, வழக்கு போடு, வழக்கு போடு. பத்திரிகையாளரை தாக்கிய வன்முறையாளர்கள் மீது வழக்கு போடு. பத்திரிகையாளர் ஒற்றுமை
திருமலைக்குமார் தொகுப்புரை வழங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிய போராட்டக்குழு தலைவர் ஐ. கோபால்சாமி கண்டன உரையாற்றினார். பின்னர் முப்படாதி நெல்சன் ஆகியோர் விளக்க உரையாற்றினர். பின்னர் இதுகுறித்து போராட்டக்குழு தலைவர் கூறுகையில்,
கடந்த சில ஆண்டுகளாக பத்திரிகையாளர் மீது போலீசார்கள் தாக்குதல் நடத்தும் சம்பவங்கள் தொடர்ந்து வருகின்றன. பத்திரிகையாளர் மீது பொய் வழக்குகள் போடப்படுகின்றன. சமீபத்திலே திருப்பூரிலே பத்திரிகையாளர்களை போலீசார் தாக்கியிருக்கின்றார்கள். சென்னையிலே பத்திரிகையாளரை வன்முறையாளர் தாக்கியிருக்கின்றார்கள். திருப்பூரிலே பத்திரிகையாளர்களை தாக்கிய போலீசார் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை, வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதே போல சென்னையிலே வன்முறையாளர்களை மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கோரி போராடிய பத்திரிகையாளர்களை இரவு முழுவதும் சிறை வைத்திருக்கின்றார்கள். அவ்வளவு சிறை வைத்தது தவறு, ஜனநாயக விரோதம். அப்படி சிறை வைத்த போலீசார் மீதும் அந்த பத்திரிகையாளர் முன்பு தாக்கிய வன்முறையாளர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கே nellai பத்திரிகையாளர் மன்றத்தின் சார்பிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் இந்த எழுச்சிமிக்க போராட்டம் மாநில அளவிலே, நாடு தழுவிய அளவிலே எடுத்துச் செல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
nellai சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளான பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். Tirunelveli முதல் திருவனந்தபுரம் வரை ரயில்வே பாதையில் மின்மயமாக்கும் பணிகள் இம்மாதத்திற்குள் 100% நிறைவு பெறும் எனவும் தொடர்ந்து அந்த மார்க்கத்தில் மின்சார ரயில்கள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என திருவனந்தபுரம் கோட்ட மேலாளர் ராஜேஷ் அகர்வால் தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரம் ரயில்வே கோட்டத்தில் நடந்து வரும் ரயில்வே வளர்ச்சிப் பணிகளை கோட்ட மேலாளர் ராஜேஷ் அகர்வால் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து nellai MP Ramasubbu, railway ஆலோசனைக் குழு உறுப்பினர் ஜிந்தா சுப்பிரமணியன், nellai ரயில்வே மேலாளர் செல்லத்துரை ஆகியோருடன் ஆலோசனையை மேற்கொண்டார். தொடர்ந்து நெல்லையில் அவர் நிருபர்களிடம் கூறுகையில், தென்னக ரயில்வே பொது மேலாளர் ராஜேஷ் மிஸ்ரா வருகிற 4ஆம் தேதி nellai வருகிறார் எனவும், மேலப்பாளையம் முதல் திருவனந்தபுரம் வரை ரயில்வே ஸ்டேஷன்களில் நடந்து வரும் வளர்ச்சி பணிகளை ரயில்வே பொது மேலாளர் ஆய்வு செய்து ஏற்கனவே முடிந்த பணிகளை திறந்து வைக்கிறார் எனவும் கூறினார். இதற்கு முன்னோடியாக திருவனந்தபுரம் கோட்டத்தில் மேலப்பாளையம் முதல் திருவனந்தபுரம் வரை ரயில்வே ஸ்டேஷனில் நடந்து வரும் வளர்ச்சிப் பணிகளை தாம் ஆய்வு செய்ததாகவும், மேலப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டபடி 1.5 கோடி ரூபாய் செலவீட்டில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் நடைபெற உள்ளது எனவும், ஒரு பிளாட்ஃபார்ம் அமைக்கப்பட உள்ளது எனவும் கூறிய அவர், மேலப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு கிராசிங் லைன் வசதி மட்டுமே உள்ளது, மேலும் 2 கிராசிங் லைன் வசதிகள் அமைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். இது தவிர பிளாட்ஃபார்ம் மற்றும் இதர அடிப்படை வசதிகள் செய்யப்படும் என கூறிய அவர், nellai திருவனந்தபுரம் பாதையில் மின்சார ரயில், குமரி திருவனந்தபுரம் வரையிலான ரயில்வே பாதைகளை மின்மயமாக்கும் பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது. டிசம்பர் மாத இறுதிக்குள் அந்த பணிகள் முழுமையாக முடிவடையும் என்றும் கூறினார். ஏற்கனவே அந்த வழித்தடத்தில் சரக்கு ரயில் போக்குவரத்து நடந்து வருகிறது என்று கூறிய அவர், நான்குநேரி சப்ஸ்டேஷன் மூலம் சில பணிகள் நடைபெற வேண்டியுள்ளதால் அந்த பணிகளை துரிதப்படுத்த மின்சார வாரியத்தை கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். nellai திருவனந்தபுரம் மார்க்கத்தில் டிசம்பர் மாத இறுதிக்குள் மின்சார ரயில்கள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய அவர், மதுரை கோட்டத்தில் மின்மயமாக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. திருவனந்தபுரம் கோட்டத்தில் ரயில்களின் வேகத்தை 20 முதல் 25% வரை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றும் கோட்ட மேலாளர் ராஜேஷ் அகர்வால் கூறினார். இதன் தொடர்ச்சியாக திரு ராஜேஷ் அகர்வால் புதன்கிழமையன்று nellai மாவட்டத்தில் ஆய்வினை மேற்கொண்டார். பின்னர் மேலப்பாளையத்தில் அமைக்கப்பட்டுள்ள கிராசிங் ஸ்டேஷனுக்கான கல்வெட்டை திறந்து வைத்தார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறுகையில்,
There is some work going on now at this station for seeing that station today, and that station we are trying to convert into a crossing station. So some more facilities will come there. I will see what facilities are planned and then let us see where to find the funds. The whole problem this year has been that money has been very poor.
Tamil Nadu அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. பாளை ஜவஹர் திடலில் நடைபெற்ற உண்ணாவிரதத்தில் 200 பெண்கள் உள்ளிட்ட 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதற்கு TNGEA மாவட்ட தலைவர் ராஜேஸ்வரன் தலைமை தாங்கினார். மாவட்ட இணைச் செயலாளர் லோகிதாசன் வரவேற்புரையாற்றினார். கோட்ட பொதுச் செயலாளர் முத்துக்குமாரசாமி துவக்க உரையாற்றினார். மாவட்ட செயலாளர் பார்த்தசாரதி விளக்க உரையாற்றினார். மாவட்ட செயலாளர் சுடலைமணி வாழ்த்துரை வழங்கினார். மாநில துணைத் தலைவர் சுகுமார் சிறப்புரையாற்றினார். இந்த உண்ணாவிரதத்தில் 1/1/2006 முதலான ஓராண்டு காலத்திற்குரிய நிலுவைத் தொகைகள் வழங்கப்பட வேண்டும், தேர்வு நிலை சிறப்பு நிலைக்கு வழங்கியது போல முதுநிலைக்கு 3+3% ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். பதிவரை எழுத்தர்களுக்கு தர ஊதியம் ரூபாய் 400 உயர்த்தி வழங்க வேண்டும். அகவிலைப்படி 90% ஆன நிலையில் 50% அடிப்படை ஊதியத்துடன் இணைத்திட வேண்டும். சாலை பணியாளர்கள் பணி நீக்க காலமான 41 மாதத்தை வரன்முறைப்படுத்தி ஊதியம் வழங்கிட வேண்டும் மற்றும் அக்காலத்தில் மரணமடைந்த சாலை பணியாளர்கள் குடும்ப வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 26 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. நிறைவில் மாவட்ட பொருளாளர் மந்திரம் நன்றி கூறினார். Tirunelveli கோஆப்டெக்ஸின் கிறிஸ்துமஸ் பண்டிகை தள்ளுபடி விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. கோஆப்டெக்ஸ் என அனைவராலும் அழைக்கப்படும் தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் 1935ஆம் ஆண்டில் துவக்கப்பட்டு தொடர்ந்து 78 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள கைத்தறி நெசவாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் சிறப்பான முறையில் சேவை புரிந்து வருகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கோவை காட்டன் சேலைகள், கோரா சேலைகள், டசர் சில்க், கலப்பிழை சேலைகள், காட்டன் ஜரிகை சேலைகள், காஞ்சிபுரம் மற்றும் ஆரணி பட்டு சேலைகள், அச்சிட்ட பெட்ஷீட்டுகள், திரைத்துணி வகைகள், வேஷ்டிகள் மற்றும் கைலிகள் ஆகிய ஏராளமாக துணிகள் வைக்கப்பட்டுள்ளது. சுமார் 15 கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள துணி வகைகள் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு இவ்வாண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு பருத்தி மற்றும் பட்டு ரகங்களுக்கு 30% சிறப்பு தள்ளுபடி அளித்துள்ளது. கோஆப்டெக்ஸ் அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு கடன் வசதியும் வழங்குகிறது. கோஆப்டெக்ஸ் கிறிஸ்துமஸ் பண்டிகை கால தள்ளுபடி விற்பனை காந்திமதி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் புதனன்று மாலையில் தென்னிந்திய திருச்சபை Tirunelveli மண்டல பேராயர் ரெவரண்ட் கிறிஸ்துதாஸ் அவர்களின் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டது. தென்னிந்திய திருச்சபை Tirunelveli திருமண்டலம் பெண்கள் ஐக்கிய சங்க தலைவி திருமதி கிறிஸ்டில்டா கிறிஸ்துதாஸ் குத்துவிளக்கேத்தி துவக்கி வைத்தார். Tirunelveli ஈகிள் புக் சென்டர் உரிமையாளர் சவுந்தரராஜ் முதல் விற்பனையை பெற்றுக் கொண்டார். காந்திமதி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் கடந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விற்பனை ரூபாய் 83 லட்சம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு காந்திமதி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் கிறிஸ்துமஸ் விற்பனைக்கு ரூபாய் 175 லட்சம் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. Tirunelveli மண்டல மேலாளர் கோ சுப்பிரமணியன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று பேசினார். காந்திமதி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலைய மேலாளர் கணபதி மற்றும் வைத்தியலிங்கம் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
வேதாகமத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்ற வாக்குக்கு ஏற்ப இந்த இதில் இருக்கிற புடவைகள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நெசவாளர்களுடைய கையின் பிரயாசத்தை தான் நான் பார்க்குறேன். மட்டுமல்ல, இந்த கோஆப்டெக்ஸில் நான் அடிக்கடி வந்திருக்கேன். நான் வரும்போதெல்லாம் இந்த ஊழியர்களுடைய அன்பான உபசரிப்பு அதெல்லாம் நான் ரொம்ப பார்த்து நான் மகிழ்ந்திருப்பேன். நல்ல ரீஜனல் மேனேஜர், என்கரேஜ் பண்ணுறவங்க.
அவங்க இந்த விற்கணும் அப்படிங்கிறத விட நெசவாளர்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கருத்து மிகவும் போற்றுதலுக்குரியது. நீங்கள் நிறைவேற்றியிருக்கிற இந்த ரூபாய் 750 லட்சங்கள் துணிகள் விற்பனை செய்வதற்கு என்னோட அன்புடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாய், நான் ஜெமீமா, ஈகிள் புக் சென்டர் பாளையங்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி கிறிஸ்மஸ் முன்னிட்டு பிஷப் ஐயா வந்து இந்த காந்திமதி கோஆப்டெக்ஸை வந்து திறந்து வைக்க வந்திருந்தாங்க. இங்கே சாரீஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. குவாலிட்டிலாம் நல்லா தரமாக இருக்குது. பட்டு சாரீ எடுத்தோம், ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இதில் வந்து எடுத்து இந்த கிறிஸ்மஸை நல்லா கொண்டாடணும்னு கேட்டுக்கிறேன். Thank you very much.
தென் தமிழகத்தில் முதல் முறையாக Tirunelveli கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் சிப்பிப்பாறை இன நாயின் தொடை எலும்பு முறிவிற்கு தட்டுக்கம்பி வழி தொழில்நுட்பத்தின் மூலம் எலும்பியல் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. சாத்தான்குளம் எஸ் வேல்முருகன் என்பவர் தன்னுடைய 1 வயது 26 கிலோ எடை கொண்ட சிப்பிப்பாறை வேட்டை இன பெண் நாய் சாலை விபத்தில் சிக்கியதால் வலது காலை தரையில் ஊன்ற முடியவில்லை என சிகிச்சைக்காக கொண்டு வந்தார். மருத்துவ மற்றும் ஊடுகதிர் பரிசோதனையில் வலது தொடையின் மத்தியில் மூடிய எலும்பு முறிவு என்று தெரிய வந்ததை அடுத்து Tirunelveli கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் முதல்வர் முனைவர் பிரதாபன் வழிகாட்டலின் கீழ் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் ராம் பிரபு, உதவி பேராசிரியர்கள் முனைவர் சிஜு சைமன் மற்றும் மருத்துவர் சவி குப்தா ஆகியோர் நாய்க்கு பொது மயக்க மருந்து கொடுத்து ஒரு திறந்த குறைப்பு உள் நிலைப்பு முறையில் 8 துளைகள் 3.5 மில்லிமீட்டர் மாறும் சுருக்க தகடு மற்றும் கூடுதல் நிலைத்தன்மைக்காக 3.5 மில்லிமீட்டர் ஸ்டீமன் பின் பொருத்தப்பட்டு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அறுவை சிகிச்சை முடிந்த அடுத்த நாள் நாயானது அதன் பாதிக்கப்பட்ட காலில் தன் எடையை தாங்கி தரையில் ஊன்றி நடக்க முடிந்தது. இந்த மாதிரியான முட நீக்கியல் அறுவை சிகிச்சை முறையானது தென் தமிழகத்தில் முதல் முறையாக கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பயிற்றுவிக்கும் கால்நடை மருத்துவ சிகிச்சை வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்டதாக கல்லூரி முதல்வர் முனைவர் பிரதாபன் தெரிவித்தார்.
இது வந்து எங்கள் சாத்தான்குளத்தை சேர்ந்த வேல்முருகன்றவருடைய நாய், சிப்பிப்பாறை நாய் வந்து ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டுங்க. அது கால் எலும்பு முறிஞ்சிருச்சு. அது நமது Tirunelveli கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த நாய்க்கு ஓப்பன் ஷாஃப்ட் ரிடக்ஷன்ற முறையில் பிளேட் பொருத்தி அந்த எலும்பு முறிவு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நாய் வந்து ஒரு 26 கிலோ எடையுள்ள ஒரு நாய் இது. அதனால் இந்த முறை மூலம் செய்யப்பட்டதுனால அது இம்மிடியேட்டாக காலை ஊனி நிற்கக்கூடிய அளவில் இந்த சிகிச்சை முறை அதுக்கு பலனளித்தது. இந்த நாய் இந்த சிகிச்சை முறையினால் மிக விரைவில் குணமடைஞ்சதுக்கு. இந்த முறையில் எலும்பு சிகிச்சை செய்யப்படுவது இந்த பகுதியில் இதுதான் முதல் முறையாகும். இந்த கால்நடை மருத்துவமனையில் இதற்கான வசதிகள் இருக்கிறது. இந்த Tirunelveli கால்நடை மருத்துவமனையில் இதை எலும்பு முறிவு சிகிச்சை மற்றும் சோதனை கண்டறியக்கூடிய எக்ஸ்ரே, அல்ட்ராசவுண்ட் போன்ற வசதிகள் இருக்குது. அதனால் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் இந்த வசதியினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு இதன் மூலம் இந்த தொலைக்காட்சியின் மூலம் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் உங்கள் விளம்பரங்கள் உலகெங்கும் சென்றடையவும் கதிர் டிவியை காணுங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.